இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அனைத்து ஆன்மாக்கள் பெருவிழாவை தாய் திரு அவை கொண்டாடுகின்றது. இது ஆண்டின் பொதுக்கால ஞாயிறாக வந்தாலும் அனைத்து ஆன்மாக்களுடைய பெருவிழா முக்கியமாக கருதப்படுவதால் அந்த விழாவிற்கான வாசகங்களை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் இரண்டாம் தேதி கிறிஸ்தவர்களின் வாழ்க்கையில் ஒரு கொண்டாட்டம். அதிலும் குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்களின் வாழ்வில் கொண்டாட்டம். ஏன் கொண்டாட்டம்? எதற்கு கொண்டாட்டம்? அன்று இறந்தவர்களை, நம் குடும்பத்தில் மரித்தவர்களை நினைத்து கொண்டாட்டம். நீங்கள் கேட்கலாம், இறந்தவர்களை நினைத்து துக்கம்தானே பட வேண்டும், வேதனைதானே பட வேண்டும், ஏன் கொண்டாட்டம், எதற்காக, காரணம் என்ன என்ற கேள்விகள் எழலாம். அவர்கள் தங்கள் வாழ்வின் நாட்களை நிறைவு செய்துவிட்டு தங்களை படைத்தவரின் பாதம் சேர்ந்த நாள் அல்லது விண்ணகத்தில் பிறந்த நாள். எனவேதான் வாழுகின்ற நாம் அவர்களின் விண்ணக பிறப்பை நினைத்து மகிழ்வாய் கொண்டாடுகின்றோம். நம்முடைய ஆலயங்களில், நம்முடைய சிந்தனைகளில் கடந்த சில வருடங்களாக சிந்திக்கின்ற சிந்தனை என்னவென்றால், நாம் எதிர்நோக்கின் திருப்பயணிகள். நமது எதிர்காலத்தை நோக்கியும் எதிர்நோக்கி இருக்கின்றோம் அல்லது பயணிக்கின்றோம். நமது இவ்வுலக வாழ்க்கைக்கு பின்வரும் வாழ்க்கையை நினைத்தும் எதிர்நோக்கி இருக்கின்றோம் என்பதுதானே உண்மை. சில பேருடைய மரணம் நீண்ட நாள் துக்கத்தை கொடுக்கும். சில பேருடைய மரணம் குறுகிய நாள் துக்கத்தை கொடுக்கும். சில பேருடைய மரணம் எந்த விதமான துக்கத்தையும் வேதனையையும் தராது என்பதுதான் உண்மை. சில பேருடைய மரணம் அமைதியாக இருக்கும். சில பேருடைய மரணம் வேதனை வலிகளோடு முடியும். சில பேருடைய மரணம் பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமாக இருக்கும். இதுபோன்று அனைத்து விதமான மரணங்களையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இந்த மரணத்திற்கு வயது வித்தியாசம் கிடையாது. மரணம் ஒருவரை தொடும்போது அது மிகுந்த வேதனையை, வலியை அவருக்கும் பிறருக்கும் ஏற்படுத்துகிறது என்பதை நாம் உணரலாம்.
குறிப்பாக கைக்குழந்தைகள், சிறு குழந்தைகள் இறப்பு அந்த குடும்பத்தில் அல்லது அந்த பெற்றோருக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், ஒரு பெரிய வலியை அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் ஏற்படுத்தும் என்பதை நாம் உணர்வோம். உண்மைக்காக, நீதிக்காக, நேர்மைக்காக, மக்களின் விடுதலைக்காக போராடி இறந்தவர்களின் மரணம் நல்ல மனம் படைத்த அனைவர் வாழ்விலும் வேதனையையும் வலியையும் விட்டு செல்லும் என்பதுதான் உண்மை. இறந்தவர்களெல்லாம் பாவிகளும் அல்ல, வாழுகின்ற நாமெல்லாம் புனிதர்களும் அல்ல. அவர்களின் வாழ்வு அன்று முடிந்து விட்டது. அவர்கள் தங்களை படைத்தவரை சந்திக்கச் சென்று விட்டார்கள். பல விபத்துக்கள், மக்கள் கொத்து கொத்தாக இறப்பதை நாம் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் தான் இருக்கின்றோம். அப்போது நம் உள்ளத்திலும் ஒரு கேள்வி எழும், ஏன் இப்பேற்பட்ட மரணம்? அவர்கள் அப்படி என்ன பாவம் செய்தார்கள்? அப்படி என்ன குற்றம் செய்து விட்டார்கள் என்று நாம் உள்ளத்திற்குள்ளும் கேட்கிறோம், வெளிப்படையாகவும் கேட்கிறோம். இதனைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்றது. அதை இறை திருவுளம் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இன்றைய மூன்று வாசகங்களும் நமக்கு ஒரு ஆழமான செய்தியை கொடுக்கின்றன. என்ன செய்தி அது? மரணம் முடிவு அல்ல, அது நிலை வாழ்விற்கான வாயில், நிலை வாழ்விற்கான தொடக்கம். எனவேதான் திரு அவை இதனை கொண்டாடுகின்றது. ஞாயிற்றுக்கிழமைகளில் பெரிய புனிதர்கள், திருத்தூதர்கள் விழா வந்தாலும் அடுத்த நாளுக்கு தள்ளி வைத்து விடுகிறது திரு அவை. ஆனால் இன்று ஞாயிற்றுக்கிழமை நாம் அனைவரும் அனைத்து ஆன்மாக்கள் விழாவினை கொண்டாடுகின்றோம். அதாவது நமது குடும்பத்தில் பிறந்து வாழ்ந்து உழைத்து நம்மை உருவாக்க பல போராட்டங்களை எதிர்கொண்டு இறுதியில் நம்மை விட்டு சென்ற நம்முடைய பெற்றோர்களின் ஆன்மா, பிள்ளைகளின் ஆன்மா, உடன் பிறந்தோரின் ஆன்மா, உறவுகளின் ஆன்மா, நண்பர்களின் ஆன்மா, குருக்கள் துறவியர்களின் ஆன்மா, எல்லாவற்றுக்கும் மேலாக யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காக ஜெபித்து அவர்களின் ஆன்மாக்களும் இறைவனின் பாதம் சென்று சேர வேண்டும் என்பதற்காக கொண்டாடுகின்ற கொண்டாட்டம் அதுதான் இன்றைய நாள். அன்பிற்குரியவர்களே, இறைவனை முகமுகமாக பார்க்க வேண்டும். அவர்கள் தங்கள் குற்றம் குறைகளிலிருந்து விடுபட்டு தூயவர்களாகி நமக்காக பரிந்து பேசுகின்றவர்களாக மாற வேண்டும் என்று ஜெபிக்கின்ற ஜெப கொண்டாட்டம்தான் இந்த அனைத்து ஆன்மாக்கள் விழா. இன்றைய முதல் வாசகமானது ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வாசகம்தான் நாம் குடும்பத்தில் மரித்தவர்களை நினைக்கும் போது ஆறுதல் கொடுக்கின்ற வார்த்தையாக இருக்கின்றது.
நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளது. கடும் தொல்லை எதுவும் அவர்களை தீண்டாது. நீதிமான்களின் பிரிவு பெரும் துன்பமாக கருதப்பட்டாலும் அவர்களோ அமைதியாக இளைப்பாறுகின்றார்கள். என்ன ஒரு ஆறுதல் கொடுக்கின்ற வார்த்தைகள் அன்பிற்குரியவர்களே. இது நல்லவர்கள், நீதிமான்களாக வாழ்ந்தவர்கள் மரணிக்கும் போது நடப்பது. ஒருவேளை இறந்தவர் பெரிய அல்லது சிறிய பாவியாக அல்லது மக்கள் வெறுக்கும் அளவிற்கு இருந்திருந்தால் என்னாவது? அடுத்த பகுதி இவர்களைப் போன்றவர்களுக்கு அவர்களின் உறவினர்களுக்கு ஆறுதல் அளிக்கின்றது. அவர்கள் மனித பார்வையில் தண்டிக்கப்பட்டாலும் சிறிதளவு அவர்கள் கண்டிக்கப்பட்டு அவர்கள் திருத்தப்பட்டு அதன் பிறகு பேரின்ப வீட்டிற்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள் என்கிறார் ஞான நூல் ஆசிரியர். அதற்கு அவர் ஒரு அருமையான உதாரணத்தை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். பொன்னை உலையிலிட்டு புடமிடுவது போல அவர்களை புடமிட்டார், எரி பலி போல அவர்களை ஏற்றுக்கொண்டார் என்கிறார். புடமிடுவது எதற்காக அன்பிற்குரியவர்களே? ஒன்று, அதில் உள்ள அழுக்கு நீங்க அதனை சுத்தப்படுத்த. இரண்டாவது, அதற்கு புது உரு கொடுப்பதற்காக இறைவன் தான் விரும்புகின்ற வடிவம் கொடுக்க செய்யப்படும் செயலே இந்த புடமிடுதல் என்பதாகும். இவ்வாறு மாற்றப்பட்டவர்களின் நிலை எப்படி இருக்கும் என்பதை மூன்றாவது பகுதியிலே கூறுகின்றார். கடவுள் அவர்களை சந்திக்க வரும்போது அவர்கள் ஒளி வீசுவார்கள், தீப்பொறி போல பறந்து சுடர் விடுவார்கள், பல நாடுகளுக்கு அவர்கள் தீர்ப்பிடுவார்கள், மக்கள் மீது ஆட்சி செலுத்துவார்கள். இவர்கள் மீது ஆண்டவருடைய பார்வை எப்போதும் இருக்கும். இறைவன் அவர்களை அரசாழ்வார் என்று மிக அழகாக கூறுவதை நாம் பார்க்கலாம். இது உண்மையா? இது நடக்குமா? இதனை எப்படி நம்புவது என்ற கேள்வி நம் மக்கள் பலரின் உள்ளத்திலே எழுகு எழுகின்றன. அதற்குத்தான் நம்பிக்கை வேண்டும். இது ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடு என்பதை நாம் உணர வேண்டும் என்று விரும்புகிறது திரு அவை. இந்த இரண்டாம் வாசகமானது முதல் வாசகத்தின் இருந்து தொடர்வதை பார்க்கலாம். அது நம்பிக்கையின் வெளிப்பாடு என்று பார்த்தோம். அதனையே பவுலடியார் கூறுகின்றார். அந்த நம்பிக்கை நம்மை ஒருபோதும் ஏமாற்றாது. நமது கிறிஸ்தவ நம்பிக்கை என்பது வெறும் ஆசை அல்ல, மாறாக அது சிலுவையில் வெளிப்பட்ட அன்பின் அடிப்படையில் நிற்கிறது. இயேசு நாம் புனிதர்களாய் வாழ்ந்தபோது இறக்கவில்லை, மாறாக நாம் பாவிகளாக இருந்தபோதுதான் அவர் இறந்தார். அந்த இறப்பு நம்மை மீட்பதற்கான இறப்பு என்பதை மறந்துவிட வேண்டாம்.
பவுலடியார் கூறுகின்றார், நேர்மையாளருக்காக ஒருவர் உயிரை கொடுப்பதே அரிது. ஆனால் நாம் மிகப்பெரிய பாவிகளாக இருந்தபோது நம்மை மீட்க இயேசு இரத்தம் சிந்தி நம்மை மீட்டிருக்கின்றார். அவரது இரத்தம் நம்மை மீட்டு விண்ணகத்திற்கு அழைத்துச் செல்லும். அவரது இரத்தத்தால் நாம் பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களாய் வானக தந்தையோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ஒப்புரவுதான் விண்ணகத்திற்கான நுழைவாயில், விண்ணகத்திற்கான டிக்கெட். அன்பிற்குரியவர்களே, அதற்கான விலைதான் இயேசுவின் இரத்தம் என்பதை மறந்துவிட வேண்டாம். நற்செய்தியில் இறைவன் மிக தெளிவாக தனது மண்ணக பயணத்தின் நோக்கத்தை தெளிவுபடுத்துகின்றார். என்னிடம் ஒப்படைக்கும் எவரையும் நான் அழிய விடாமல் இறுதி நாளில் அனைவரையும் உயிர்த்தெழச் செய்ய வேண்டும், இதுவே என்னை அனுப்பியவரின் திருவுளம் என்கிறார். அது மட்டுமல்ல, மகனைக் கண்டு அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலைவாழ்வு பெற வேண்டும் என்பதும் என் தந்தையின் திருவுளம் என்பதை அவர் மிக தெளிவு தெளிவுபட கூறுவதை நாம் பார்க்கலாம். நானும் இறுதி நாளில் அவர்களை உயிர்த்தெழச் செய்வேன் என்ற உறுதியை கொடுக்கின்றார் மீட்பராம் இயேசு. அந்த இறுதி நாள் எப்போது வரும், அது எப்படி வரும் என்ற ஒரு கேள்வி நமக்குள் எழலாம். அது யாருக்கும் தெரியாத அன்பிற்குரியவர்களே. எனவேதான் நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். நம்மை பாவத்திற்குள் விழாமல் காத்துக்கொள்ள வேண்டும். அப்படியே ஒருவேளை விழுந்து விட்டாலும் நம்மை விடுவிக்க, நம்மை உயிர்த்தெழச் செய்ய மீட்பர் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையில் நாம் வாழ வேண்டும் என்று திரு அவை நம்மை அழைக்கின்றது. இறப்பிற்கு பின் இறந்தவர்கள் அல்லது அவர்களின் ஆன்மா எங்கே செல்லும்? சொர்க்கமா, நரகமா, அல்லது உத்தரிக்கிற ஸ்தலமா, அதாவது துன்புறும் நிலையா என்ற பல கேள்விகளை பலரும் கேட்டுக்கொண்டே இருப்பதை பார்க்கலாம். மேற்காணும் கேள்விகளுக்கு இந்த உலகத்தில் வாழுகின்ற எவராலும் பதில் சொல்ல முடியாது என்பதுதான் உண்மை அன்பிற்குரியவர்களே. கல்லறை திருவிழா என்று அழைக்கின்றோம். ஆம், உண்மையில் அது திருவிழாதான். ஏனென்றால் இறந்தவர்கள் அங்கே இருப்பதில்லை, அவர்கள் உயிர்த்து விடுகிறார்கள், உயிர்த்து விட்டார்கள் என்ற நிலையில்தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த கல்லறை திருவிழா அன்று நாம் ஏகப்பட்ட பணத்தை செலவழிக்கின்றோமே, ஞாபகம் இருக்கிறதா?
இறந்தவரை நினைத்து கொண்டாடி பட்டாசு வெடிக்கின்றோம். ஆனால் அவர்கள் உயிரோடு இருந்தபோது பட்டாடை வாங்கி கொடுத்ததில்லையே. இறந்தவரின் கல்லறையில் மலர்களும் மாலைகளும் போடுகின்றோமே, அவர்கள் உயிரோடு இருந்தபோது அவர்களை நாம் மதித்திருக்கின்றோமா? ஒருவர் இறந்த பிறகு அவருடைய கல்லறையில் இவருக்கு இந்த உணவு பிடிக்கும் அல்லது அந்த உணவு பிடிக்கும் என்று வாய் வாங்கி வைக்கின்ற நாம் அவர் அவர் உயிரோடு இருந்தபோது நேரத்திற்கு நாம் உணவு கொடுத்திருக்கின்றோமா? கல்லறையில் கூட சரக் சரக்கு வாங்கி வைக்கின்ற எத்தனையோ பிள்ளைகள் இருக்கின்றார்கள். ஆனால் அந்த பிள்ளைகள் அவர்கள் பெற்றோர் அல்லது யார் இறந்து விட்டார்களோ அவர்கள் உயிரோடு இருந்தபோது தாகத்திற்கு கூட தண்ணீர் கொடுக்காமல் இருக்கின்ற மக்களாக வாழ்ந்திருக்கின்றார்களே, வாழ்ந்திருக்கின்றோமே, அது நியாயமா? இறந்தவர்கள் கல்லறையில் அவரை பற்றி ஆகா ஓஹோ என்று பெருமை பேசும் நாம் அவர்கள் உயிரோடு இருந்தபோது அவர்களின் பெருமைகளை நாம் பேசியிருக்கின்றோமா என்றாவது? கல்லறையில் அமைதியுடன் இளைப்பாருங்கள் என்று கல்வெட்டில் எழுதி வைக்கின்ற நாம் உயிரோடு வாழ்ந்தபோது அமைதியாக மகிழ்ச்சியாக அவர்களை வாழவிட்டிருக்கின்றோமா? இறந்தவர்களின் கல்லறைக்கு வருவது என்பது நாளை நானும் இங்கிருப்பேன், என்னை பார்க்க வருகின்றவர்கள் என்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பதை உணர்த்தும் ஒரு பாடசாலை என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம் அன்பிற்குரியவர்களே. இறப்பை பற்றி புனித அகுஸ்தினார் இவ்வாறு கூறுகின்றாராம். மூன்று காரியங்களை அவர் முன்வைக்கின்றார். ஒன்று, இறப்பிற்கு பிறகு உடல் அழிகிறது, ஆன்மா வாழுகிறது. இரண்டாவது, இறந்தவர்களை நினைத்து நாம் இறை வேண்டல் செய்ய வேண்டும். மூன்றாவது, இறக்கும் அனைவரும் உயிர்ப்பார்கள், அவர்களை உயிர் பெறச் செய்வது ஆண்டவர் இயேசு மட்டுமே என்ற இந்த மூன்று காரியங்களை நாம் இந்த நாளில் நினைவு கூற வேண்டும் என்று திரு அவை விரும்புகின்றது. அன்பிற்குரியவர்களே, இறப்பிற்கு பின் மனித வாழ்வு மாறுகின்றதே அன்றி அழிக்கப்படுவதில்லை. அதனைத்தான் நாம் அந்த தொடக்க உரையிலே ஜெபிக்கின்றோம். எவ்வளவு அர்த்தம் நிறைந்த உண்மை தெரியுமா? நாம் இறந்த பிறகு என் வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வாக இருக்கும் என்பது நான் இவ்வுலகில் வாழுகின்ற வாழ்வை பொறுத்தது என்பதை மறந்துவிட வேண்டாம். நமது இறப்பிற்கு பின் இறைவனை சந்திக்க உயிர்க்கப் போகிறோமா அல்லது தண்டனை தீர்ப்பிற்கு உள்ளாகு உள்ளாவதற்காக உயிர்க்கப் போகிறோமா என்பது நாம் வாழுகின்ற வாழ்வை பொறுத்தே என்பதையும் நாம் மறந்துவிட வேண்டாம் அன்பிற்குரியவர்களே.
அதனால் தான் சொல்லுவார்கள், வாழும்போது நாலு பேருக்காவது நன்மைகள் செய் என்பார்கள். ஏன் நான்கு பேர்? அதற்கு மேல் நன்மைகள் செய்தால் குற்றமா? நிச்சயமில்லை அன்பிற்குரியவர்களே. ஒரு மனிதன் நல்லவனாக இருந்தாலும் கெட்டவனாக இருந்தாலும் அவன் இறக்கின்ற போது அவனை தூக்கி அடக்கம் செய்வதற்கு நான்கு பேர் வேண்டும் தானே. எனவேதான் பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள், நமது இறப்பினை எண்ணியாவது வாழும்போது நான்கு பேருக்காவது நல்ல காரியங்கள் செய்கின்றவர்களாக, புண்ணியம் செய்கின்றவர்களாக நாம் வாழ வேண்டும். அந்த புண்ணியம், அந்த நல்ல காரியம் நம்மை நல்லவனாக தொடர்ந்து வாழ உதவி செய்யும். ஆக இன்றைய நாளில் நாம் மூன்று காரியங்களை செய்ய அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, இறந்தவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். நமது ஜெபம் மரித்த ஆன்மாக்களுக்கு இறைவனை அடைய உதவும் என்று நம்புகின்றோம். இரண்டாவது, இறந்தவர்களை நன்றி உணர்வோடு நினைவு கூற வேண்டும். அவர்கள் செய்த தீமைகளை அல்ல, தீச்செயல்களை அல்ல, மாறாக அவர்கள் செய்த நன்மைகள் சிறிதாக இருக்கலாம், பெரிதாக இருக்கலாம். நன்மைகளை நினைத்து பார்க்க நாம் நன்றியோடு நினைத்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். மூன்றாவது, நாமும் ஒரு நாள் அவர்களை சந்திப்போம் என்ற நம்பிக்கையோடு நாம் வாழ வேண்டும். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த பாடங்களை கற்றுக்கொண்ட நாம் இந்த உணர்வோடு நாம் கல்லறைக்கு செல்வோம். நம்முடைய உறவுகளுக்காக அவர்களை நினைத்து பார்த்து கடவுளுக்கு நன்றி கூறுவோம். குறிப்பாக இன்றைய நாளில் நமது குடும்பத்தில் மரித்த அனைத்து ஆன்மாக்களையும், நம்முடைய பெற்றோர்கள், உடன்பிறந்தார், உறவுகள், நண்பர்கள் இவர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிற்காகவும், நம் மத்தியில் வாழ்ந்து பணி செய்த ஆயர்கள், குருக்கள், துறவிகள், திருத்தந்தையர்கள் இவருடைய ஆன்ம இளைப்பாற்றிற்காகவும், குறிப்பாக யாரும் நினையாத ஆன்மாக்கள் இறைவனில் நித்திய இளைப்பாற்றி அடைய நாம் இந்த நாளில் அனைத்து ஆன்மாக்களுக்காகவும் ஜெபிப்போம். நித்திய இளைப்பாற்றியை ஆண்டவரே இவர்கள் அனைவருக்கும் தந்தருளும். முடிவில்லாத ஒளி இவர்கள் மேல் ஒளிர்வதாக. ஆமென். God bless you.